பிரதீபா, அது என்னமா அது? மாப்பிள்ளை முன்னால் நான் கேட்ட கேள்விக்கு அப்படி பதில் சொல்லிட்டு வந்தேன்.
நான் ஒண்ணும் தப்பா சொல்லல. இந்த வீட்டுல வழக்கமா நடக்கிறதா சொன்னேன். அவருக்கு மருந்து கொடுக்கிற அடையாளம் கூட எனக்கு இந்த வீட்டுல கிடையாது.
முள்ள பேசம்மா, முள்ள பேசம்மா. நீ உன் புருஷன் வீட்டுல இருக்கிற, நீ தானே பொறுப்பாகவும் பொறுமையாகவும் நடந்துக்கணும்.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. என்ன இங்க யார் மதிக்கிறாங்க?
அடாடாடாடா, உன்னை மதிச்சா என்ன மதிக்கல என்ன என்னம்மா? நீ தானே உன் புருஷனுக்கு அனுசரணையா நடந்துக்கணும். சகலத்திலேயே அக்கறை எடுத்துக்க வேண்டிய உன்னுடைய பொறுப்பு இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம வீட்டுல செல்லமா நடந்ததை மனசுல வச்சுக்கிட்டு வந்த இடத்துல அப்படி நடக்கணும்னா முடியுமா? இத பாரும்மா, வேண்டாம்மா, வேண்டாம். உன் எதிர்காலத்துக்கு இதெல்லாம் நல்லதல்ல. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மாப்பிள்ளை, என் மகளை பத்தி எதுவும் மனசுல வச்சுக்க வேணாம். ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டா, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்கிறான். எல்லாம் போக போக சரியா போகும்.
Good evening sir.
Hello, வாங்க மிஸ்டர் மாதவ், உட்கார். எப்போ வந்தீங்க?
ஈவினிங் தான் வந்தேன். இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு?
கொஞ்சம் தேவையில்லை மிஸ்டர் மாதவ்.
இந்த நிலைமையில நம்ம எஸ்டேட் சம்பந்தமா சீக்கிரம் ஏதாவது முடிவுக்கு வர வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கு. அதுக்காகத்தான் வந்தேன்.
சொல்லுங்க சொல்லுங்க மிஸ்டர் மாதவன். பரவாயில்ல, இவரு என் மாமனார்.
வணக்கம். வணக்கம். நான் ஏற்கனவே உங்க லெட்டர்ல என்ன மாதிரி இந்த வருஷம் நம்ம எஸ்டேட்ல வருமானமே இல்லை. மொத்தத்துல 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு. மற்ற பார்ட்னர்ஸ் எல்லாம் இந்த எஸ்டேட்டை தொடர்ந்து நடத்த விரும்பல. நஷ்டம் வந்தாலும் யாராவது விலைக்கு கேட்டா கொடுத்துடலான்னு சொல்றாங்க. உங்க அபிப்பிராயம் தெரிஞ்சா?
ஆமா மாப்பிள்ளை, மத்தவங்க எல்லாம் விற்கணுங்கும் போது நீ அந்த முடிவுக்கு வந்துடுறதுதான் நல்லது. இல்லைன்னா நமக்கு நஷ்டம் தான் மிஞ்சும். வேணும்னா இங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா போகுது.
ஆமா மிஸ்டர் மாதவன், எல்லாரும் முடிவுக்கு வந்த மாதிரி சீக்கிரம் இந்த எஸ்டேட்டை விற்க ஏற்பாடு செய்யுங்க.
That's better sir. நீங்க அதிகமா நடமாடாம உடம்ப ஜாக்கிரதையா பார்த்துங்க. நான் வர்றேன். இன்னைக்கே ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன்.
செய்யுங்க மிஸ்டர் மாதவன்.
இப்ப நான் வர்றேங்க.
வணக்கம். அப்ப தம்பி, எனக்கு நேரமாச்சு, நானும் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வர்றேன். ஏதாவது வேணும்னா சொல்லி அனுப்ப மறந்துடாத. மாப்பிள்ளை, உடம்ப சர்வ ஜாக்கிரதையா பாத்துக்கணும். நான் வரட்டுமா?
செய்யுங்க மாமா.
மானம் கெட்டவர்கள், வெட்கம் கெட்டவர்கள். இது வீடாச்சே, யோக்கியமான குடும்பம் வாழற இடமாச்சேங்கிற எண்ணம் அறிவு ஏதாவது இருந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் இப்படி கொட்டை அடிப்பீங்களா? இந்த மானம் கெட்டவளை கூட்டிக்கிட்டு வந்து ஆட வச்சு ஆனந்தப்படுற உங்களுக்கு ரோசம் ஒரு கேடா? அம்மா, தயவு செய்து அவரை எதுவும் ஏசாதீங்க. என் புருஷனுக்கு பரிஞ்சு பேச நீ யாரடி? என்ன திமிரு இருந்தா நீ என் வீட்டுக்குள்ள வருவ? அம்மா, சண்டாளி, விபச்சாரி.
நிர்மலா, வா போகலாம். வாம்மா வா. பிரதிபா, உன் அக்கிரமத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா?
பிரதிபா, உன் அலட்சிய மனப்பான்மை இனிமேலும் என்னால் சகிக்க முடியாது.
அதே போல உங்கள் அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் இனி என்னால் கூட தான் சகிக்க முடியாது. மனித தன்மையற்ற உங்கள் போக்கை இனி என்னால் மன்னிக்க கூட முடியாது.
பிரதிபா,
எடுங்கள் கையை. கை நீட்டி அடிப்பதற்கு நான் உங்கள் அடிமை அல்ல.
உன்னை தொட்டால் கூட பாவம்.
அது எனக்கு முன்பே தெரியும். கேவலம் பணத்திற்காக என்னை மணந்து கொண்டதும் எனக்கு நன்றாக தெரியும்.
பிரதிபா,
இந்த நரகத்தில் நான் மறுபடியும் காலெடுத்து வைத்தால் என்னை ஏன் என்று கேளுங்கள். இனி உங்கள் இஷ்டம் போல் வாழுங்கள்.
வீணாக உன் வாழ்வை பாழாக்கிக் கொள்ளாதே.
செல்வத்திலே பிறந்து செல்வத்திலே வளர்ந்தவள் நான், அனாதை அல்ல.
என்னம்மா அது பொட்டி பொருட்களோட வந்துட்டீங்களே?
அப்பா,
என்னம்மா என்ன நடந்துச்சு?
அப்பா, இனிமே என்னால் அந்த வீட்டுல வாழ முடியாதுப்பா.
என்ன உளற? அப்படியே சொல்லப்படாது.
சொல்லக்கூடாதுதான். இதுவரைக்கும் எதுவுமே சொல்லாமத்தான் எனக்கு நடந்த அவமானத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு வந்தேன் அப்பா. ஆனா பொறுமைக்கு ஒரு எல்லை இல்லையாப்பா?
விஷயத்தை சொல்லாம எனக்கு எப்படிம்மா புரியும்?
அவர் எப்ப பார்த்தாலும் அந்த நாட்டியக்காரி வீடே கதியா இருந்த போது கூட என்னால பொறுத்துக்க முடிஞ்சது. ஆனா அவரை வீட்டோட கூட்டிக்கிட்டு வந்து ஆட வச்சு அதை அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா என் மனசு தாங்குமாப்பா?
அதுக்காக இப்படி நீ வீட்டை விட்டு வந்துடுறதா? புருஷன் வீட்டுல இருந்து அவனை திருத்தறதுக்கு முயற்சி எடுக்கணும். இப்படி நீ வந்துட்டீங்கன்னா உன் வாழ்க்கை தான் வீணா போகும். எந்த பொண்ணும் பிறந்த வீட்டுல சர்வாதிகாரியா இருந்து விடலாம். ஆனா புருஷன் வீட்டுல அடக்கமா இருந்து அவனை அனுசரிச்சு போறதா நல்லது.
அப்பா, நானா ஒண்ணும் வீட்டை விட்டு வரல. அவர்தான் அந்த நாட்டியக்காரி எதிரே என்னை அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பினாரு.
என்னது, உன்னை அடிச்சானா?
ஆமாப்பா, நான் பொய்யா சொல்றேன். நீங்களும் கோபிச்சுக்கிட்டா நான் எங்கப்பா போவேன்? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
அழாதம்மா, அழாதம்மா, ஏன் அழற? உன்னை என்ன கஞ்சிக்கு இல்லாத கபோதி நினைச்சுக்கிட்டு இருக்கானா? நீ உள்ள போ, போ உள்ள, அழாத, ஒரு வழி பண்ற போ.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க செக்ரட்டரி சாரா, உட்காருங்க. என்ன இப்படி திடீர்னு?
உங்க சம்பந்தி துரைசாமி நம்ம பேங்க்ல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறாரு.
ஆமா,
அது விஷயமா 3 மாசத்துல முடிய போகுது.
ஏன் தீர்ந்து போச்சா?
நடவடிக்கை ஏதாவது எடுக்கிறதா இருந்தா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த பணத்தை நானே கட்டிடுறதா வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால
நோட்டீஸ் கொடுக்க வேண்டாமா?
கொடுக்கத்தான் வேணும், கட்டாயம் கொடுக்கத்தான்ப்பா வேணும். சார், நீங்க இப்பவே நோட்டீஸ் கொடுங்க.
என்னம்மா சொல்ற? நோட்டீஸ் கொடுத்தா வீடுமா ஏலத்துக்கு போகும்?
போகட்டும்பா, போகட்டும், உணர்வாங்க, திருந்துவாங்க.
அது நல்லா இருக்காதம்மா. மாப்பிள்ளை வீட்டை ஏலத்துக்கு கொண்டுகிட்டு வந்தா ஊராரு என்னதாம்மா தூத்துவாங்க. ஆத்திரத்துல எதையாவது செய்துட்டா பின்னால நம்ம தாம்மா அனுபவிக்கும்.
உங்களுக்கு தெரியாதப்பா, இந்த பணத்துக்காக தான் அவர் என்ன கல்யாணம் செய்துக்கிட்டார். ஏன் நடத்தி அவமானப்படுத்தி பல நாள் பட்டினி கூட போட்டு உங்க செல்ல மகளை வாய்ச்சிருக்காரு.
உங்க மகளை அவ்வளவு குடும்பப்படுத்தினாங்களா?
அம்மா நீ
ஆயிரத்துல ஒரு பங்குதான்ப்பா நான் சொல்லியிருக்கேன். அவங்க உங்களை கூட எவ்வளவு கேவலமா ஏசிருக்காங்க தெரியுமா? அதையெல்லாம் நினைச்சா ஏன் உங்க மகளா பிறந்தேன்னு கூட எனக்கு தோணுதுப்பா.
அழாதம்மா, அழாத அழாத. செக்ரட்டரி உடனே போய் நோட்டீஸ் கொடுங்க. அப்போ அவங்க தீவிர அடங்கும். போங்க.
என்னங்க நீங்க கூட அவ பேச்ச கேட்டுக்கிட்டு?
ஏய், இப்ப ஒண்ணு நீ குறுக்கிடாத. போங்க, நான் சொன்னது செய்யுங்க, போங்க.
நான் சொல்றேன், உங்களால உங்க பொண்ணு வாழ்க்கையே கெட போகுது.
இப்ப மட்டும் நான் என்ன சீரோடவா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்? அவங்களுக்கு கஷ்டம் வந்தாதான் அவங்க நம்ம வழிக்கு வருவாங்க.
அறிவு சூன்யமா அடக்கம் இல்லாத ஒரு பொண்ணை வளர்த்தது போதாதுன்னு உங்க அறிவு கூட அப்படி சூன்யமா போகணும்.
கமலா, இப்போ என் மூளை ஒண்ணு குழப்பாது. போய் தனியா இருக்க விடு. போ போ போ.
இந்த வீடு ஏலம் போறதா? வீடு ஏலம் போறதா? கல்யாணமானா கடனை தீர்த்துடுதானே ஏமாத்திட்டாங்களே. இல்ல, இந்த வீடு ஏலம் போகக்கூடாது. என்னை யாரும் ஏமாற்ற முடியாது. சச்சிதானந்தம், என் கடனுக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறீங்க, என் வீட்டை ஏலத்தை கொண்டாந்து இருக்கிறீங்க.
யாரு?
இது நியாயமா?
நான் என்ன செய்யறது துரைசாமி, வேற வழி இல்லை. இந்த முடிவுக்கு வர வேண்டியதா போச்சு.
உன் பொண்ணை என் மகனுக்கு கல்யாணம் செய்துகிட்டா என் கடனை தீர்த்துறதா சொன்னியே, அதை மறந்துட்டியா? பெரிய மனசு வச்சு புகுந்த வீடுதானே சொந்த வீடு. புருஷனுக்கு ஏற்படுற இன்ப துன்பம் உன்னையும் தானேம்மா பாதிக்கும். உங்க அப்பாவுக்கு நீ சொல்லம்மா.
அது என்னையா சொல்றது? நானே கேட்கிறேன். என் பொண்ணு கண்ணீரும் கம்பளையுமா இந்த வீட்டுக்கு வந்ததே, அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு தடவையாவது நீ திரும்பி பார்த்தது உண்டா? இதுக்கு பதில் சொல்லு.
ஏன்பா அவங்க கிட்ட வீணா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
துரைசாமி, இந்த விஷயத்துல நான் ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லை, நீ போகலாம்.
ஐயா, நீங்க பேச்சு தவறலாமா?
துரைசாமி,
வாக்கு மாறலாமா?
துரைசாமி,
இதுதான் பெரிய மனுஷனோட யோக்கியதை.
துரைசாமி, மரியாதையா சொல்றேன், வெளியில போ.
சச்சிதானந்த், உன்னை கெஞ்சி கேட்கிறேன்.
கெஞ்சினாலும் சரி மிஞ்சினாலும் சரி, நான் கொண்ட முடிவை மாத்த யாராலையும் முடியாது. போ வெளியில, போ வெளியில.
சச்சிதானந்தா.
அப்பா,
திருப்தி தானேம்மா? சந்தோஷம் தானே? இதனால இன்னும் என்னென்ன விபரீதம் நடக்க போகுதோ அதை நினைச்சாதான்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் எனக்கு தெரியும்.
தெரியாதம்மா, உனக்கு இப்ப தெரியாது, போக போக தெரியும்.
என்ன செய்யறது, நான் செல்லமா வளர்த்த குத்தம்.
தம்பி ஏமாந்துட்டேன்டா, மோசம் போயிட்டு. பரம்பரை பரம்பரையாய் வாழ்ந்த வீடு இன்னைக்கு பறி கொடுத்துட்டேன்டா. கடன் தீரட்டுமே, இந்த வீடு நினைக்கட்டுமே உனக்கு கல்யாணம் பண்ணி உன் வாழ்வை பாழாக்கி உன்னை அனாதை ஆக்கிட்டேன்டா தம்பி, உன்னை அனாதை ஆக்கிட்டேன்.
அப்பா,
ஐயோ, இந்த வீடு ஏற போறா நம்ம மானம் போகும், நம்ம மதிப்பு போகும், நாம வாழ்ந்த வாழ்வு போகும். என் உயிரே போதுமடா தம்பி, என் உயிரே போகும்.
அப்பா, அப்பா, நான் இருக்கும்போது நீங்க எதுக்காக வேதனைப்படணும்? மனிதத்தன்மை இல்லாதவர்கள், மனசாட்சி இல்லாதவர்கள், இவர்களை நம்பித்தானா நாம் உயிர் வாழ வேண்டும்? நான் எதுக்கு மேல் லாயக்கு இல்லாதவன் நினைச்சிட்டீங்களா? சம்பாதிக்க தெரியாதவன் முடிவு பண்ணிட்டீங்களா? அப்பா, உங்க மகனால எதையும் சாதிக்க முடியும், சத்தியமாக சாதிக்க முடியும். எது போனாலும் என் உள்ளத்தின் உறுதி போகவில்லை, என் உடலின் சக்தி குறையவில்லை. என் நாடி துடிப்பு அடங்குவதற்கு முன்பு, என் ரத்த ஓட்டம் நிற்பதற்கு முன்பு நம்மை நம்பிக்கை துரோகம் செய்த அயோக்கியர்களின் கண்ணெதிரிலே நான் ஆயிரம் ஆயிரமாக இல்லை லட்சம் லட்சமாக சம்பாதித்து அரண்மனை போன்ற வீடு கட்டி அமோகமாக வாழ்வோம் அப்பா, அமோகமாக வாழ்வோம் அப்பா.
மாப்பிளையா?
சேகர்
தம்பி உட்காரு தம்பி.
உட்காருவதற்காக நான் இங்கு வரவில்லை. உபச்சார வார்த்தைகள் இனி எனக்கு தேவையில்லை.
தம்பி
நீங்கள் உண்மையை பொய்யாக்கிய பித்தலாட்டக்காரர்.
சேகர்,
உங்கள் உறவை துண்டித்துக் கொள்ள வந்திருக்கிறேன்.
போதும் நிறுத்து. இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. இப்படி வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ண சொல்லி உங்க அப்பன் சொன்னானா?
சொன்னார். உம்மை நாணயம் இல்லாதவன் என்று சொன்னார், நன்றி கெட்டவன் என்று சொன்னார், நம்பிக்கை துரோகி என்று சொன்னார்.
ஏன் சொல்ல மாட்டான்? அவனுக்கு பணத்தையும் கொடுத்து உனக்கு கல்யாணத்தையும் பண்ணி வச்சு 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு மதிப்பை தேடி வச்சனே, அதுக்கு இதையும் சொல்லுவான் இன்னமும் சொல்லுவான். இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் கண்ணு முன்னாலே அந்த வீட்டை நான் ஜப்திக்கு கொண்டுகிட்டு வரல.
முடியாது சச்சிதானந்தம், அது மட்டும் உம்மால் முடியாது. நியாயம் கேட்க வந்த என் தந்தையை நேர்மையற்ற முறையில் நீங்கள் அவமானப்படுத்தியதோ அவர் நிலையிழந்து நெஞ்சுடைந்து இறந்து போனார். உங்கள் அக்கிரமத்திற்கு அவர் பலியானார். உங்கள் ஆணவத்தினால் அவர் பிணமானார்.
துரைசாமி செத்து போயிட்டாரா? போய்விட்டார். இந்த பொல்லாத உலகத்திலிருந்தே என் தந்தை போய்விட்டார். பொய்யும் வஞ்சனையும் உருவான மனிதர்களை கண்டு பொறுக்க முடியாமற் போய்விட்டார். அல்லும் பகலும் உழைத்து என்னை ஆளாக்கிய தெய்வம், தொல்லைகள் சூழ்ந்த போதும் துயரங்கள் நேர்ந்த போதும் மனங்கலங்காத மனிதர், தள்ளாத வயதில் தன் வீட்டை காக்க தகுதியற்ற உங்களை நாடி வந்த போதும் தீய சொல்லாலும் திமிர் கொண்ட செயலாலும் தாக்கப்பட்டு துவண்டு மனமுடைந்து மாண்டே போனார். உங்கள் மகளை நான் மணந்து கொண்டால் தன் கடன் தீரும் என்று அவர் கனவு கண்டார். ஆனால் கிடைத்த பலன், அவர் உயிர் நீங்கியது, என் வாழ்வு சிதைந்தது, வஞ்சிக்கப்பட்டோம், ஏமாந்து விட்டோம். பணக்காரி என்பதற்காக நான் இவளை மணக்கவில்லை. படித்தவள், பண்பு தெரிந்தவளாக இருப்பாள் என்ற ஆர்வத்தில் நான் துடித்தேன், திருந்த மாட்டாளா என்று தவித்தேன். ஆனால் இவள் அலங்கார பதுமையாக திரிந்தாளே தவிர அடக்கமுள்ள மனைவியாக திகழவில்லை. ஆணவத்தின் பிரதிபலிப்பாக வாழ விரும்பினாளே தவிர அடக்கமுள்ள மனைவியாக, குடும்பத்தின் விளக்காக, கணவனுக்கு ஒரு உற்ற துணைவியாக வாழ மறுத்து விட்டாள். ஏங்கினேன், தாங்க முடியாத துயரத்தால் குமுறினேன். அன்பு அழிந்த பிறகு, உள்ளம் உடைந்த பிறகு இவள் உறவு மட்டும் இனி எனக்கு ஏன்? பிரதிபா, இனி என் உள்ளத்தில் உனக்கு இடமில்லை. என் துணைவியாக வாழ உனக்கு உரிமை இல்லை. மனைவி என்ற பந்தம் இன்றோடு அழிந்தது. நம் குடும்ப வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் இன்றோடு முடிந்தது.
தம்பி, நான் சொல்றதை தயவு செய்து கேளு தம்பி, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத.
தரம் குறைந்த உங்கள் உறவால் தந்தை இழந்தேன், தன்மானம் இழந்தேன், சிந்தை இழந்தேன், செயல் இழந்தேன். அத்தனையும் இழந்துவிட்ட எனக்கு மனைவி மட்டும் ஏன்? இன்று அவளையும் இழந்தேன், அவளையும் இழந்தேன்.
சேகர், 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 எல்லாருடைய சார்பிலையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செய்து மன்னிச்சிடு.
மன்னிப்பதனால் மட்டும் என் வேதனை குறையும் என்றால் உங்களை 1000 முறை மன்னிக்கிறேன். ஆனால் கோபு, உடைந்த மண்பாண்டத்தை மறுபடியும் உருவாக்க முடியாது. உருக்குலைந்த உள்ளத்தை மறுபடியும் ஒன்று சேர்க்க முடியாது.
என்னங்க? அத்தா! நில்லுங்க!